ஆடி கிருத்திகை விழாவையொட்டி திருத்தணி சுப்பிரமணியர் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக அனைத்து விதமான அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பக்தர்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணியர் கோவிலில் ஆடி கிருத்திகை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வரும் இந்த விழாவில் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகம், ஆந்திரா, கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடிகள் எடுத்து வந்து முருகப்பெருமானை தரிசித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடிக்கிருத்திகை விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் முருகப்பெருமானை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவிட்டிருந்தார். அதன்படி திருத்தணிக்கு வரும் அனைத்து பக்தர்களும் எவ்வித சிரமமும் இன்றி மலைக்கோவிலுக்கு சென்று முருகனை தரிசிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பறை, மருத்துவ வசதி, தற்காலிக பேருந்து நிலையங்கள், காவல் கட்டுப்பாட்டு மையம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. இதற்காக தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவிற்கு பக்தர்கள் நன்றியை தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் குடும்பத்தோட பத்து பேர் வந்தோம். நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிட்டு இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே குடிநீர் வசதி, போக்குவரத்து வசதி, அன்னதானங்கள், சாமி தரிசனம் நல்லபடியாக பார்த்து நாங்கள் நல்லபடியாக ஊர் சேர்றதுக்கு அம்மா அவர்கள் உதவி செய்ததற்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
ஆடி கிருத்திகை முன்னிட்டு இந்த கோயில் நிர்வாகமும் நல்ல சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. அதாவது பஸ் வசதி, குடிநீர், போக்குவரத்து, காவல்துறை மற்றும் அன்னதான ஏற்பாடுகள் அனைத்தையும் நல்ல சிறப்பு சீரும் சிறப்புமாக செய்திருக்கிறார்கள். ஏற்பாடுகளை செய்திருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சரான அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாட்சியிலே திருத்தணி கோயிலிலே மக்களுக்கு வசதியாக நல்ல தரிசனமும் குடிநீர் வசதியும் அன்னதானமும் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவின் அம்மாவின் ஆட்சியிலே நல்ல முறையிலே செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் வந்தோம், சீரும் சிறப்புடன் சாமியை கும்பிட்டு அம்மா அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னதாக ஆடிக்கிருத்திகை பரணி விழாவையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் முருகனை தரிசித்து தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர்.